அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி, விஸ்வவசு வருடம், தமிழ் மாதம் வைகாசி இருபத்தி ஆறாம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து தெளிதல், குறள் ஐநூற்றி நான்கு. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல். தெளிவுரை: ஒருவனுடைய குணங்களையும் குற்றங்களையும் ஆராய்ந்து மிகுதியானவை எவை என ஆராய்ந்து மிகுந்து இருப்பவற்றால் தெளிந்து கொள்ள வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு மற்றும் புதன், சிம்மத்தில் விளிம்பில் கேது மற்றும் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், ராகு கும்பத்தில் விளிம்பில் இருக்கிறது, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். வேலையில் இருப்போருக்கு நீங்கள் நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த மாதிரியான பணி உயர்வு கிடைக்கும் என்று. புதிய வீடு கட்டுவது அல்லது வாங்குவது பற்றிய குழப்பங்கள் ஒரு பக்கம், வீடு மாறியும் குடிப்போவீர்கள் என்று. தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் உண்டாகும். உங்கள் அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும். பேச்சு சாதுரியம் பெருகும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். திருமண வாய்ப்புகள் உண்டாகும். திருமணம் முன்பே தெரிந்தவருடன் நடக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு. எந்த நிறுவனத்திற்கு போனாலும் உண்மையாக உழைத்தும் யாரும் அங்கீகரிப்பதில்லை. கடைநிலை ஊழியர் கூட மதிப்பதில்லை. வேலையை விட்டு ஏதாவது ஒரு பெட்டிக்கடை கூட வைத்து பிழைத்து கொள்ளலாம் என்ற எண்ணம் மனதை நச்சரிக்கும் இன்று. காதலித்து ஜாதி மாறி திருமணம் செய்து கொண்டதால் அப்பாவின் பூர்வீக சொத்து தனது கைக்கு வருமா என்றால் சதா இதே கேள்வியுடனே புலம்பிக் கொண்டே இருக்கும் சூழல்தான் இன்றைய கோச்சாரம். மனதிற்கு பிடித்த மாதிரியான எதை பார்த்தாலுமே கற்றுக்கொள்ள வேண்டிய எண்ணம் ஏற்படும் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், மனநோய், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சாய், வேலுமணி, வேலு, ஞானசேகர், ஏழுமலை, வடிவேலு, குமரவேல், ஞானமணி, தண்டபாணி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, பீட்ரூட், காளான், பால் பாயசம், சுண்டல், தேன், சீரகம் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். மேல் தீனி அதிகமாக எடுக்காமல் இருப்பது சிறப்பு. இன்று பச்சை, வெளிர் சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.